ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், சில சமயம் அறுபது நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான மூணு அல்லது நாலு இடங்கள். மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து பத்தாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sevvai peyarchi ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. கணவன் மனைவி உறவு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், சக பணியாளர்கள், உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய நெய்பர்ஸ், இப்படி யாருக்கிட்டையாவது சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படும். ஆனால் இது என்ன நடக்கும் அப்படின்னா, குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா நாலாம் இடத்துக்கு செவ்வாய் வந்திருக்காரு.
நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நிலம் சார்ந்த முதலீடுகள், வீடு மனை சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். யாரையும் நம்பி ஒரு வேலையை இப்போ ஒப்படைக்க முடியாது. அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே உங்களுக்கு உடற்கேடு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் விமர்சனம் பண்ணுவாங்க. உங்களுடைய குழந்தைகள், உடன்பிறப்புகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்குது. கவனமாக பேசுங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல இருந்து கொண்டு தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவியை நிலைநிறுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் வார்த்தையால் கெட்ட பேர் ஏற்படும். குறிப்பாக தாயாருடன் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் செய்த தவறுகள் மீண்டும் தலை தூக்கினாலும் அதை எதிர்கொள்ளும் ஆற்றலை உங்களுடைய உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் மூணாம் தேதிக்குள்ளார செவ்வாய் நாலாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுடைய வேலை விஷயத்தில் இடமாற்றம் ஏற்படும். வேலை விஷயத்தில் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய நேரம். மேலதிகாரிகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. சிலருக்கு, வெகு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய சங்கடம், உடல் உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். உடம்புல சூட்டு கொப்பளம் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இதில் ஏழாம் இடத்திற்கும் ச செவ்வாய் பார்வைங்கிறனால அந்த ஏழாம் இடம்ங்கிறது வந்து இடுப்பு பகுதி. அதனால் யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கோங்க. நிறையா நீர் ஆகாரமாக தண்ணீர் இன்டேக் எடுத்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து மீனராசிக்கு ஒரு கலந்த பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார்? ஏன்னா குடும்ப தலைவிகள் வாக்குவாதம், கணவன் மனைவி கூட, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள மனஸ்தாபம், இப்படி எல்லா போகிற இடத்துலன்னா நான் பிஸ்னஸும் பண்ணுறேன், வீட்லேயும் இருக்கேன், ரெண்டு இடத்துலையும் எனக்கு நிம்மதி இல்லைன்னா நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு நிம்மதி கெடக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பட் இருந்தாலுமே குருவின் பார்வை பலம் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். குருவை நினச்சி வருந்தி வழிபடணும். குருவுக்கு உண்டான தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது நவ கிரகத்தில் இருக்கும் குருவுக்கு வழிபாடு செய்து வாருங்கள். முடிஞ்சதுன்னா தினமும் ஒரு விளக்கேற்றிடுவாங்க. உங்கள் வீட்டில் நெய் வாங்கி எடுத்துகிட்டு போகணும். கடையில் கிடைக்கிற நெய்யை வாங்கக்கூடாது. கோயில் வாசலில் இருக்கிற நெய்யை வாங்கி ஏற்றக்கூடாது. அது வந்து அவ்வளோ சுத்தமான நெய் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் நெய் காய்ச்சியோ இல்லை நெய் எடுத்துட்டோ அதை வச்சு விளக்கேற்றினீங்கன்னா உங்கள் மனசும் உடம்பும் புத்துணர்ச்சி அடைந்து தடுமாற்றங்கள் விலகும்.
எந்த கோயிலில் விளக்கேற்றணும் அப்படின்னு கேட்டால் அம்பாள் கோயிலில் விளக்கேற்றணும். அதனால் துர்கா சப்தஸ்லோகியை படித்து வாருங்கள். லலிதா திரிசதி போன்ற மந்திரங்களை படிப்பதன் மூலமாக எதிரிகளற்ற வாழ்க்கை அமையறத்துக்குண்டான யோகத்தை அன்னை ஏற்படுத்தி கொடுப்பாள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.